ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ஸ்வேதாவோட ஹஸ்பண்ட் வந்து ஸ்வேதாவை போட்டு அடிக்கிறாரு. சூர்யா அந்த பிளேஸ்க்கு வராரு. ஸ்வேதாவோட ஹஸ்பண்ட் அடிச்சு வெளியில அனுப்புறாரு. அதை பார்த்து மகாவும் விஜயும் ஷாக் ஆறாங்க. சூர்யா வந்து ஸ்வேதா கிட்ட சொல்றாங்க, நான் எப்பவுமே உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் படுத்துறாரு. அதை கேட்டு மகா வந்து அந்த பிளேஸ்ல இருந்து வந்துடுறாங்க. விஜய் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் தப்பா இருக்காது அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மகா வந்து எனக்கு கொஞ்ச நேரம் தனியா விடுங்கன்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்ல இருந்து போறாங்க. மகா வந்து வீட்டுக்கு வராங்க. அனாமிகா வந்து விஜய்க்கு வந்து நீங்க செய்யற காஷ்மீர் புளி பிடிக்கும், அது எப்படி செய்யணும்னு மட்டும் எனக்கு சொல்லி கொடுங்கன்னு சொல்றாங்க. மகா வந்து இல்லை எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் இன்னொன்னு ஒரு நாள் சொல்லி தரேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை காயத்ரியும் ராஜலட்சுமியும் நோட் பண்றாங்க. காயத்ரி வந்து மகாவை வந்து திட்டுறாங்க. நீ கீழ் வீட்டுல இருந்து வந்தவ தானே, உன்னெல்லாம் எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ அந்த அந்த இடத்துல தான் வைக்கணும்னு சொல்லிட்டு பேசுறாங்க. மகா வந்து டென்ஷன் ஆகி காயத்ரியை வந்து கத்துறாங்க. அந்த பிளேஸ்க்கு ராஜலட்சுமி வராங்க. காயத்ரியை வந்து திட்டுறாங்க. உனக்கு என்ன உரிமை இருக்கு மகாவை திட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சமையல் விஷயத்த வந்து அனாமிகாவும் நீயும் சித்ராவும் தானே பாத்துக்கிறேன்னு சொன்னீங்க, அப்புறம் எதுக்கு நீங்க மகாவை கூப்பிடுறீங்க, அவளுக்கு ஆஃபீஸ்ல எவ்வளோ ஒர்க்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மகா வந்து ரூம்ல உட்காந்துட்டு இருக்காங்க. சூர்யா வராரு. ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் நினைக்கிற மாதிரி நீங்க இல்லைங்க, ஆஃபீஸ்ல வேற மாதிரி இருக்கீங்கன்னு சொல்றாங்க. ஆஃபீஸ்ல வந்து உன்னை எம்ப்ளாயியா தான் பார்க்க முடியும், ஒய்ஃபாலாம் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீங்க வீட்லயே நான் ஒய்ஃபா பார்க்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்றாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. அனாமிகா, சித்ரா, காயத்ரி வந்து சமைக்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து ஆர்த்தி சுத்துறாங்க. என் கண்ணே பற்றும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா வந்து நான் ரசம் வச்சிருக்கேன் டேஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவை டேஸ்ட் பண்ண சொல்றாங்க. சித்ரா வந்து டேஸ்ட் பண்றாங்க. நல்லாவே இல்லைன்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிறாங்க. Thank you.